மூன்று காலங்களையும் அழகாக அமைத்து தந்த அற்புதமான ஒரு கவிராயர். இந்த பாடல் பாரதியை கவர்ந்தது. உடனே அவர் பார்த்தார், நீங்கெல்லாம் கேட்ட பாட்டை இங்க எப்படி அண்ணாமலை கவிராயர் செய்த அற்புதமான கவி பாரதியை கவர்ந்தது. ஆறுமுகவடி வேலவனை கல்யாணமும் செய்யவில்லை, அறுமுகவடி வேலவனை கல்யாணமும் செய்யவில்லை, சற்றும் மச்சமில்லாமலே கைச்சரசத்திற்கழைக்கிற என்ன தொல்லை, மீறிய காமமில்லாதே பெண்ணோடு விளம்பதேவின் பேச்சு, மீறிய காமமில்லாதே பெண்ணோடு விளம்பதேவின் பேச்சு, சும்மா வெள்ளைத்தனமாக துள்ளுகிறாய் நெஞ்சில் வெட்கம் எங்கே போச்சு, மேட்டிமை என்னிடம் காட்டுகிறாய் இனி வேறில்லையே சோழி, இதை வீட்டில் உள்ளோர் கொஞ்சம் கேட்டு விட்டால் அட மெத்த மெத்த கேளி, செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயது காதினிலே, செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயது காதிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதியார் என்ன ஒரு அழகா அமைச்சிருக்கார் பாருங்க. அதுல ஒரு வரி சொல்லுகிறார், பெண்களின் பெருமையை தாட்டிகம் சேர் கழுகாச்சல மாநகர் தங்கம் முருகோனே இந்திர ஜாலத்தினால் என்னை காலை பிடித்தாலும் முருகனே வந்து என்னை அழைத்தாலும் என் கற்பை இழக்க மாட்டேன் என்று சொன்ன சமுதாயம் தமிழ் சமுதாயம் என்று சொல்லுகிறார் அந்த பாடலில். அற்புதமான அந்த வரிகள். நிறைவாக நேரம் கருதி ஓரிரு பாடல்களோடு முடிச்சுக்க சொல்லி உத்தரவு. அந்த வகையில் நிறைவான பாடலுக்கு முன்பான பாடல் சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன், சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன், செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியதனை துயவரையின் துணை வீரல் நயல் வீரன், தீரல் அயில் வீரன், தீரல் நயல் வீரன், கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கோழும் கனலேறிய மெழுகாய் வருபவனே வருமிகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். சென்னி கூல நகர் வாசல் தமிழ் தேருவண்ணாமலை தாசன். புள்ளிக்கல்லாபமயில் பாகல் சக்தி புதல்வனான கணயோகன், மலை போல மலை போல மலை போல தான் திறந்த கோல இரண்டு பாகல் நவிவேகன், வண்ண தாமரை வண்ண தாமரையை கண்டு வாயில் மதுர ராகம் பாடிக்கொண்டு மதிமயங்கி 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 பேட்டினுடன் முயங்கியே கிடக்கும் வண்டு கல்லை உண்டு அந்த வண்டு கல்லை உண்டு. நன்றியோடு நிறைவு பாடலாக முருகப்பெருமான் திருவருளோடு அகர முதலென புரசை ஐம்பொந்தரக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளும் எப்பொருளுமாய முருகா எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் என்பந்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சம் குண தயவும் அற்றதொரு காலம் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றொன்றிருப்பதனை நிகர் பகர் அரியது விசும்பின்புற திரயமும் அரியது விசும்பின் புறத்தயமெரித்த பெருமானும் நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவகருளிய மவுன மன்றந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படி இனிது உணர்த்தி அருள்வாயே முருகா உணர்த்தி அருள்வாயே. தகு தகு கு தகு தகு கு தம் தம் தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடி டின் டி கு டி கு கு தகு தகு கு தகு தகு கு தம் தம் தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடி டி கு டி கு கு தகு தக மக ம தகு த தம் தம் தரி தகு த தத்து தகு தி முருக தத்து தகு தி தன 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 to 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 ரி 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 என்றென்றிட கையுமுடுக்கையுமியாவும் முருக உடுக்கையுமியாவும் தன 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 to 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 ர ர ர ரி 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 என்றென்றிட கையுமுடுக்கையுமியாவும் முருக உடுக்கையுமியாவும் முக முகனகதிர முதிரண்டம் விளக்கனிமிரலகி கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முடுகு பயிர் அவர் பௌரி குண்டின் புற கடைகளத்தில் ஒரு கோடி முருககளத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருடனங்கம் பொற குருதி நகி பெருக வெகு முகக வந்தங்களே தமிட முர சதிரநிதி சிறரை வென்றிந்திரற்கரசளித்த பெருமாள் முருக அளித்த பெருமாளே முருக அளித்த பெருமாளே. ஏ.
தகு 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 தந்தம் தகு தகு குடி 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 டின் டின் டி டி குகு தகு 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 தந்தம் தகு தகு குடி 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 டின் டின் டி டி குகு தகு தகன கன தகு தம் தம் தரி தகு தத்து குதி முருக தத்து குதி தன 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 தம் தம் தன தன to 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 டும் டும் டு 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 தர ர ர ரி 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 என்றன்றி கைமுடுக்கையுமியாவும் முருக உணர்த்தியுருள்வாயே முருக உணர்த்தியுருள்வாயே உணர்த்தியருள்வாயே முருக உணர்த்தியருள்வாயே முருக உணர்த்தியருள்வாயே. ஏ ஏ வெற்றிவேல் முருகனுக்கு.
துள்ளி வருகிறது வேல் பகையே சுற்றி நில்லாதே போ என்று பாடிய பாரதியாரை முன்னிறுத்திய கந்தன் காவடி சிந்து பாடிய இசைச்செல்வர் முனைவர் ஹைதராபாத் சிவா அவர்களுக்கு நாம் அனைவரின் சார்பிலும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம். அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக திரு சந்தானம் IAS Hindu சமய அறநிலையத்துறை மாநில குழு உறுப்பினர் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம். கந்தன் காவடி சிந்து இசை நிகழ்ச்சியை தந்த இசைச்செல்வர் முனைவர் ஹைதராபாத் சிவா அவர்களுக்கு இப்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை மாநில குழு உறுப்பினர் திரு சந்தானம் IAS அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள் நம்முடைய பாராட்டு ஒளியுடன். அடுத்ததாக பிடில் வாசித்த திரு கைலாசநாதன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மிருதங்கம் வாசித்த திரு சி மணிகண்டன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக கலைஞர்களை அன்பு பாராட்டி விரைவில் வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். தவில் வாசித்த திரு ஆ பிரகதீஸ்வரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முகர்சங் வாசித்த திரு சி பாலசங்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பு பெற்றவர்களுக்கும் நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம்.